உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த தினத்தை முன்னிட்டு சென்னை விருகம்பாக்கம் தொகுதியில் உள்ள நெசப்பாக்கத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. வட்டக்கழக பொருளாளர் நட்பு மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் மா சுப்பிரமணியன், சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா மற்றும் தனசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பகுதி செயலாளர்கள் ராஜா, கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஏராளமானோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பெற்றுச் சென்றனர்.
அவரையும் வாழ்த்தி
சேரை விட்டு எந்திரிக்காதீங்கம்மா, எல்லாருக்கும் பொருள் கொடுக்கப்படும். டோக்கன் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பொருள். சேரை விட்டு யாரும் எந்திரிக்காதீங்க.
Hello hello.
Token கையில எடுத்துருவாங்க. டோக்கன் டோக்கன் இருக்கிறவங்க மட்டும்தான் வரணும்.
வாங்கம்மா, வாங்கிட்டாரு. வா வா வா, வேகமா வா. நிறுத்து, கொஞ்சம் நிறுத்து, நிறுத்துப்பா, அப்படியே நிறுத்தா போ. வாப்பா, அனுப்புப்பா, அனுப்புப்பா. பத்து பத்து பேர் வா, பத்து பத்து பேர் அனுப்பு. நான் போதும் போதும் வா.
டோக்கன் இருக்கிறவங்க மட்டும் லைன்ல வாங்கம்மா. வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. முடிஞ்சு பாருங்க, அவ்வளவுதான். சிவா கொஞ்சம் வழி விடு. போட்டு வாங்க, போட்டு சீக்கிரம் ஒரு அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க. மதியம் மகேந்திர சேர்ல ஒரு ஒரு ஆளா இருந்துச்சு வாங்க. இல்ல இல்ல அங்க நிக்கிறாங்க.
ஹலோ அப்பா, யாரும் ஏந்துக்காதீங்கப்பா, அப்படியே.
டோக்கன் இருக்கிறவங்க முன்னாடி வந்திருக்கும், முதல்ல லைன்ல வாங்க. சிவா கொஞ்சம் நவுந்து போ, பின்னாடி வந்து போ. சூரியனா பின்னாடி போலாம். சூரியனா ஒரு ஒரு ஆளா அனுப்பி விடுங்க. லேடிஸ் ஒரு ஒரு ஆளா வாங்க, மெதுவா வாங்க. டோக்கன் கையில எடுத்துட்டு வாங்கம்மா. டோக்கன் கையில எடுத்துட்டு வாங்க. அப்படி அஞ்சு அஞ்சு பேரா வாங்க, மெதுவா வாங்க. முடிஞ்சு வாங்க, பத்து நிமிஷத்துல முடிஞ்சு.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ். வான்புகழ் வள்ளுவனை குமரியில் நிலைநிறுத்திய சமத்துவம் மற்றும் சமத்துவபுரம் நாயகன், பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை சட்டத்தை நிறைவேற்றிய நாயகன், இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண் காவலரை பணியாற்றிய பெருமைக்குரிய நாயகன் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை முதலில் வாழ்த்தி வணங்குகிறேன்.
தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அதில் விடியல் பேருந்து திட்டம் மகளிருக்காக, அதுபோல் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். நம் சின்னவர் உதய அண்ணா பிறந்தநாள் முன்னிட்டு தென் சென்னை தெற்கு மாவட்ட மாசில்லா மாணிக்கம் தமிழ்நாட்டில் முதன்மை மாவட்டம் என்ற பெருமை கூறியவர் அன்பு அண்ணன் மருத்துவர் மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வழிகாட்டுதல்படி சென்னை மாவட்டத்தில் நூத்தி எண்பத்தி ரெண்டு பொதுக்கூட்டம் நடைபெற்று வருகிறது. நம் தொகுதியில் இருபத்தஞ்சிற்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதில் நான் ஒரு பத்து பொதுக்கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள் அரசு மாணவர்களுக்கு காலை உணவு திட்டங்கள் பற்றியும், புதுமை பெண் திட்டங்கள் பற்றியும், தமிழ் புதல்வன் திட்டங்கள் பற்றியும், என்னென்ன திட்டங்கள் பற்றியும் நமக்கு நமக்கு பொதுக்கூட்டங்களில் வழிய வாலியாக வழியாக நமக்கு நல்ல திட்டங்களை எடுத்து உரைத்திருக்கிறார்கள். இந்த பொதுக்கூட்டத்தின் நோக்கமே பொதுமக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் எங்கள் மாவட்டத்தில் எங்கள் பகுதியில் இந்த கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை செவி சாய்க்காமல் எங்கள் பேச்சாளர்கள் பேசி முடிக்கும் வரை, இந்த கூட்டம் முடியும் வரை அனைவரும் தாழ்மையுடன் இந்த கருத்தினை கேட்டு வீட்டிற்கு விடைபெற்று செல்லுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஈராயிரம் ஆண்டு மடமைகளை சுட்டரித்து சுயமரியாதை உணர்வூட்டிய தந்தை பெரியாரின் வழியில் என்றும் அயராத உழைப்போம் என்று கூறிய கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அவர்களுக்கு எங்கள் இனிய உதய நாள் நல்வாழ்த்துக்கள் கூறும் கலைஞர் நகர் இளைஞரணி நட்பு நான் மணிகண்டன் என்றும் நான் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒட்டுமொத்த தொகுதியிலும் மகத்தான வெற்றியை பெற்று வரலாறு படைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.